இன்றைய Panjangam ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் நாள் செவ்வாய்க்கிழமை. உத்திராடம் நட்சத்திரம் நாள் முழுவதும். தேய்பிறை சஷ்டி திதி காலை ஏழு மணி ஆறு நிமிடம் வரை, அதன் பிறகு சப்தமி திதி. சித்த யோகம். ரிஷபம் மற்றும் மிதுன ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, சூரியன், சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய், புதன், ராகு. இன்று காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு சந்திரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால இன்று காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிடம் வரை ten ten thirty six A M வரைக்கும் ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் முதல் மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் இருக்காரு. அதனால உங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அல்லது உங்களுடைய வியாபார விஷயத்துல முதலீடு செய்வது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மன உளைச்சல் அது அல்லது தேவையில்லாத சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிஷத்துலேருந்து சந்திரன் தசமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உடல் ரீதியான சோர்வுகள் விலகும். நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நீங்க குறிப்பா வேலை விஷயமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் அலைச்சலுக்கு பின் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்துல சஞ்சலம் இருக்குன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு காலை பத்து மணிலேருந்து அதுல மாற்றங்கள் தெரியும். நல்ல சாப்பாடு சாப்பிட்றதுக்கு உண்டான யோகம் இருக்கு. நேத்திக்கு நைட்டு வரைக்கும் இல்லை இன்னைக்கு காத்தால வரைக்கும் எதுவும் சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு காத்தால பத்தரை மணிலேருந்து சாப்பாட்டுல பிரச்சனை இருக்காது, சாப்பிட்ற விஷயத்திலும் பிரச்சனை இருக்காது. நீராகாரமா எடுத்து உங்க உடம்பை தேத்திக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை முதலே உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள், கோபங்கள், விரக்தி மனப்பான்மையில விலகி தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படும். எடுத்த காரியத்துல வெற்றி அடையிறது மட்டும் இல்லாம உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி அங்கீகாரத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். வியாபாரத்தில் செழிப்புத்தன்மை ஏற்படும். காலையில அலைச்சல் இருக்கும், ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் அலைச்சல் இருக்கும். அதன் பிறகு உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கும் அதற்கு சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ரிஷப ராசி. இன்று காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால மனக்குழப்பம், தடுமாற்றம், வார்த்தைகளில் தடுமாற்றம் ஏற்படும். பண விரயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட செலவுகளை சமாளிக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு நாள் கஷ்டப்படணுமே நினைப்பீங்க. ஆனா வரக்கூடிய நேரத்துல பணம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல அல்லது அரசாங்க வகையில உங்களுக்கு ஏதாவது குழப்பம் இருந்ததுன்னா அந்த வழக்குலையோ அந்த குழப்பத்திலையோ தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகள் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த நன்மை எதுல ஏற்படும்னா தந்தை வழியில, உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய வழியில, வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்படுற வகையிலெல்லாம் இது நாள் வரைக்கும் இருந்த மனக்கசப்புகள் விலகும். தந்தையுடன் பேசு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இது தேய்பிறை சந்திரனா இருக்கிறதுனால உங்களுக்கு மனக்கசப்புகள் மனசுக்குள்ள இருந்துட்டே தான் இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை, சக பணியாளர்கள், உங்களுடைய வெல்விஷர் இவங்க கிட்டெல்லாம் இன்னைக்கு மனஸ்தாபம் ஏற்படும். அவங்க கேட்குற விஷயத்தை, அவங்க செய்யக்கூடிய விஷயத்தெல்லாம் நீங்கள் உதாசீனப்படுத்துவீங்க. இதனால உங்களுக்கு அவங்களுக்கும் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்திலும் இன்று மன வருத்தம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை முதலே உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியான அலைச்சல், தந்தை வழியில தேவையில்லாத சில விஷயங்களுக்கு அலைச்சலை சந்திப்பீர்கள். மொத்தத்துல உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் இன்னைக்கு கிர கிரமமா நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. குழந்தைகளின் பிடிவாத குணம் சற்று எரிச்சலை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு கடும் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகளை கவனமாக இருப்பது நல்லது. மிதுன ராசி. ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற சந்திரன் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி விட்டு காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுடைய பண விவகாரங்களில், குடும்ப விவகாரங்களில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தை காத்தால பத்து மணிக்குள்ள வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம்னா உங்களுக்கு பிரச்சனை ஜாஸ்தியாகும். கொடுத்த பணத்தையே இல்லைன்னு சொல்லுவாங்க, இல்லை வாங்கின பணத்தை நீங்க இல்லைன்னு சொல்லி த த தவறான செய்திகளுக்கு நீங்கள் ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் தடுமாற்றம் ஏற்படும். அனாவசியமான குற்றச்சாட்டுகளில் சிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அரசாங்க அதிகாரிகளோ இல்லை அரசு சார்ந்த வழக்கிலோ உங்களுக்கு எதிரான தீர்ப்புகள் அல்லது சங்கடங்கள் ஏற்படும். முடிந்தவரை உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு முயற்சி பண்ணிக்கோங்க காத்தால பத்து மணிக்குள்ளார. அப்படி இல்லை அப்படின்னா தடுமாற்றங்கள் ஏற்படும். பண விவகாரங்களில் செலவுகள் ஏற்படும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடின உழைப்பு தேவைப்படும் சூழ்நிலை இருக்கு. எந்த ஒரு வேலை பண்ணினாலும் சரி, அது உங்களுக்கு இழுபறி நிலைமையா இருக்கும். எந்த ஒரு வேலையை கஷ்டப்பட்டு பண்ணுவீங்க, ஆனா அந்த கஷ்டத்துக்கு பலன் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும், அல்லது வேற யாரோ பண்ணினதா அவங்க பேர் தட்டி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு அடுத்தவர்களின் நலனில் அக்கறை செலுத்துவதன் மூலமாக உங்க நலனை கெடுத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்கள் வழியில் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். நீங்க மட்டும் இல்லை, உங்க அப்பாவும் உங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காரு, உங்க அண்ணனும் உங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்கிற மன வருத்தத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாம அவர்களின் தேவைகளுக்காக உங்களை பயன்படுத்தி கொள்வதற்கு பக பகடைக்காயாக பயன்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு மன வருத்தம், மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். கடக ராசி. ராசிநாதன் சந்திரன் ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்றாரு. அதனால உங்களுக்கு இன்று நீண்ட நாளைக்கு பிறகு மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். மனசுல இருக்கிற கவலைகள் விலகும், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நண்பர்கள் மத்தியில உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகும். இத்தனை நாளா உங்க பேர்ல எந்த வார்த்தையும் தவா தப்பான வார்த்தையை தான் பயன்படுத்துவான்ட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு உங்க பேர்ல ஒரு மரியாதையை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல் கொண்ட நபர்களால் ஆதாயம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அந்த இடமாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த நல்ல செய்தி உங்களுக்கு உங்களுடைய எதிரிகளுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும், உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்கள்ல நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கணவன் மனைவி உறவுல இது நாள் வரைக்கும் இருந்த மனஸ்தாபத்தை விலக்கி வைப்பதற்கு முயற்சி எடுப்பீங்க. அது ஓரளவுக்கு நன்மையையும் ஏற்படுத்தும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை சப்போர்ட்டிவா இருப்பாங்க. சக பணியாளர்கள், உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களுக்கு புதிய ஐடியாக்களை கொடுத்து உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இடமாற்றம் ஏற்படுறதுக்கும் செல்வாக்கு மிக்க நபரின் நட்பு கிடைப்பதற்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இன்று உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல அல்லது உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல என்ன ஓட்டங்கள் தேவையில்லாத விஷயங்களை யோசிக்கும். அதனால மனசுல சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இன்னைக்கு மத்தியானம், அதாவது ஒரு பதினோரு மணிக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கவலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. இந்த கடன் இருக்கே, அந்த கடன் இருக்கே, இப்படி பணம் செலவாறதே அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய தனிப்பட்ட ஆரோக்கிய விஷயத்துல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் பலம் சற்று அதிகரிக்கிறதுனால அவர்களை நினைத்தும் கலவு கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமா இருந்துக்கோங்க.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த பணம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய மூத்த சகோதரர்கள் சார்ந்த விஷயங்கள்ல மனக்கவலைகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இன்று அலைச்சல் இருந்தாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. தன வரவு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஆனா தேவையில்லாத விஷயத்துக்காக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அனாவசியமான அலைச்சல் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்காமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்தாலும் எதிரிகளின் தொல்லை சற்று சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இருக்கும். கூட இருந்தே குழி பறிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கூட இருந்தே உங்களை கழுத்தறுக்கிறதுக்குன்னே இருப்பாங்க. அனாவசியமான மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத பிரச்சனைகளில் உங்களை சிக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால யாரை நம்பியும் நீங்க எந்த ஒரு விஷயத்துக்கோ ஜாமீன் கையெழுத்தோ இல்லை வாக்குறுதியோ கொடுத்துடாதீங்க. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சங்கடமான நாள். எதிர்ப்புகள்னா உங்களுக்கு கூடவே இருந்து வியாபாரத்திலையும் தொழிலிலும் உடன் பணியாற்றியவர்கள் உங்களுக்கு வலுக்கக்கூடிய எதிர்ப்புகளை தருவார்கள். அதனால உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு அனாவசியமான மன உளைச்சல் அரசாங்க அதிகாரிகள் மூலமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல இன்று தேவையில்லாத சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படாமல் சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற சங்கடமான நாள். கன்னி ராசி. ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்கள்ல சந்திரன் இருக்கிறதுனால இன்று நாள் முழுவதும் அலைச்சல் இருக்கும். குழந்தைகளுடைய ஃபீஸுக்காக, குழந்தைகளுடைய மேல் படிப்புக்காக, எக்ஸாமுக்கு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, எக்ஸாமுக்கு காலேஜுக்கு கூட்டிகிட்டு போகிறது, அவங்களுடைய ஆரோக்கியத்துக்காக, கண்ணு டெஸ்ட் பண்ணுறதுக்காக, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு குழந்தைகளோ அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகளின் குழந்தைகளையோ நீங்கள் அழைத்து செல்வதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. மொத்தத்தில் அடுத்தவங்களுக்காக வேலை பண்ணுவீங்க. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய விரயம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். குறிப்பாக உங்களுடைய கௌரவத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வண்ணம் இருக்கும். ஆனால் அடுத்தவங்களுக்காக, மூத்த சகோதரர்களின் தேவைகளுக்காக உதவிகள் செய்வீர்கள். உங்களுடைய பர்சனல் தேவைகள் பூர்த்தியாகாது. அதனால இன்று எந்த ஒரு விஷயமும் அலைச்சலை ஏற்படுத்தும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாருடனான மனஸ்தாபம் சற்று சஞ்சலத்தை ஏற்படுத்தினாலும் இன்னைக்கு பெருசா பாதிப்பு இருக்காது. இன்னைக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார விஷயமாகட்டும், உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களாகட்டும், மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருக்கும் இளைஞர்களுக்காகட்டும், எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு இழுபறி நிலைமை தான். சிலருக்கு அந்த அந்த இழுபறி நிலைமையிலையும் தாமதம் ஏற்படுறதுனால எரிச்சல் தன்மை அதிகரிக்கிறதுக்கும் நேர விரயம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல வாக்குவாதங்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுவதில் தாமதம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். உங்களால் அடுத்தவங்களுக்கு உதவி கிடைக்கும், உங்களால் அடுத்தவங்களுக்கு லாபம் கிடைக்கும். குறிப்பாக உங்களுடைய நண்பர்கள், சக பணியாளர்கள், உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், உங்களுக்கு சப்ளை பண்ணக்கூடிய வெண்டார்ஸ், நீங்கள் வந்து கேட்ரிங் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவராக இருந்தால் அந்த கேட்ரிங்க்கு சப்ளை பண்ணுறவங்க, இல்லை நீங்கள் அறிவு சார்ந்த தொழில் பண்ணுறவராக இருந்தால் அந்த அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு உங்கள் ஸ்கூலுக்கோ இன்ஸ்டியூட்டுக்கோ சப்ளை பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாம் உங்களால் லாபம் அடைவார்கள். ஆனால் உங்களுக்கு எந்த லாபமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. துலாம் ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிற சந்திரன் காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சந்தோஷமான அனுபவங்கள் கூட சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில், அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. தசமஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் விருத்தி ஏற்படும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ப்ரமோஷன் கிடைக்கும்னு எதிர்பார்ப்பீங்க. ப்ரமோஷனை கொடுத்து கடைசியில் நீங்களே உங்களுடைய எந்த வேலை பண்ணிட்டு இருந்தீங்களோ அதே வேலையை திருப்பி பண்ற மாதிரி இருக்கும். இந்த ப்ரமோஷன் கிடைச்ச இடத்துலையும் அதே வேலையை பண்ற மாதிரி தான் இருக்கும். அதனால இந்த ப்ரமோஷன்னால எந்த லாபமும் இருக்காது. மன சஞ்சலம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. சந்தோஷமான அலைச்சலாக இருக்கும். நீங்க போக, உங்க மேலதிகாரிகள் போக வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க வாலண்டியரா போயிட்டு நான் போயிட்டு வரேன்னு சொல்லி கிளம்புவீங்க. அது உங்களுக்கு இழுபறி நிலைமையை ஏற்படுத்தும். ஒரு இடத்துக்கு போக சொன்னா அங்கேருந்து நேர் ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ற மாதிரி சூழ்நிலை இருக்கிறதுனால உடல் சோர்வும் அலைச்சலும் ஏற்படுகின்ற நாள். குடும்பத்துல இதனால உங்களுக்கு தேவையில்லாத பொல்லாப்பு வரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. உங்க கூட ஒர்க் பண்றவங்க உங்களுக்கு ஆலோசனைகள் கொடுப்பாங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு நல்ல அட்வைஸ் கொடுப்பாங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய மென்டார்ஸ், உங்களுக்கு வெல்விஷஸா இருக்கிறவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸ்னால உங்களுடைய வளர்ச்சி ஏற்படும். தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக மேலதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசியமான எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசு அதிகாரிகள் அல்லது அரசு துறை சார்ந்தவர்களால் உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கும். அதே சமயம் உங்களுக்கு அவர்களால் பண வருமானமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எப்படி சார் நடக்கும் அப்படின்னு கேட்பீங்க. ஒரு இடத்துல இருந்து எதிர்ப்பு வரும், ஆனா இன்னொரு டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வருமானம் வரும். பேங்க் லோன் ஏதாவது ப்ராசஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, ஏதாவது ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சம்பந்தமான அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல அல்லது உங்களுடைய பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும், காரிய வெற்றியை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி. இன்று இரண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். காரிய வெற்றி ஏற்படும். இது நாள் வரைக்கும் கிடைக்காமல் இருந்த சில நல்ல விஷயங்கள், வேலை விஷயமாகவோ திருமண விஷயத்திலோ ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு தடை ஏற்படுத்திட்டு இருந்த விஷயங்கள் விலகி உங்களுக்கு அந்த தடை விலகுவதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படும். உங்களுக்கு நீண்ட நாள் இழுபறி நிலைமை மாறும். வேலை கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் விலகும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு உங்களுக்கு இடமாறுதல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த கசப்புகள் விலகும். குறிப்பா உங்களுக்கு வேலை நிமித்தமான விஷயங்கள்ல நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அரசு வகையில உங்களுக்கு இருந்து வந்த அனாவசியமான செலவுகள் அல்லது வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எடுத்த காரியத்துல வெற்றியடைந்து அதன் மூலமாக சந்தோஷமான செய்திகள் வருகின்ற யோகமான நாள். நீண்ட நாளைக்கு பிறகு உங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலை கிடைக்கும். இல்ல வேலையில மாற்றம் ஏற்படணும்னு கேட்டா அந்த மாற்றம் ஏற்படும். சிலருக்கு வேலையில் பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. மொத்தத்துல நீங்க எதிர்பார்க்கிற நல்ல விஷயங்கள் உத்தியோக ரீதியாக அல்லது தொழில் ரீதியாக மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார விஷயத்தில் எடுத்த முடிவுகள் வெற்றியை தரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிடிவாத குணம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். உங்களுக்கு பிடிவாத குணம் இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் காரணம் உங்க வீட்டில் இருக்கிறவங்க தான் தேவையில்லாத எரிச்சலை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. குறிப்பா உங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்க உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதே சமயம் உங்களுடைய தாயார் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஆரோக்கிய விஷயத்துல இருந்து வந்த கவலைகள் விலகும், நன்மைகள் ஏற்படும். இன்று உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். தனுசு ராசி. இன்று காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் ராசியில இருக்கிற சந்திரன் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார். குறிப்பா உங்களுடைய தந்தை வழியில சில ஆதாயங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுக்கு பிறகு காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு மேல அதே விஷயத்துக்காக உங்க குடும்பத்துல அனாவசியமான வார்த்தை எதிர்ப்புகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. மூன்றாம் இடத்து சனி உங்களுக்கு அனைத்து விதத்திலும் வெற்றியை ஏற்படுத்தினாலும் இன்று அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். குடும்பம் சார்ந்த அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுல தாமதமே இருக்காது. ஆனா வேண்டாத விஷயங்களை பேசுவதன் மூலமாக குடும்பத்தாரின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுடைய குழந்தைகள் சற்று எதிர்மறை பேச்சுக்களை பேசுவார்கள். தந்தையின் அதிகார போக்கு உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உடன்பிறப்புகள் மூலமாக குறிப்பா உங்களுடைய அக்கா தங்க இவங்களால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். நீங்கள் பெண்களாக இருந்தால் அண்ணன் தம்பி ஆகியவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயத்தில் அரசாங்க அனுகூலம் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு தன வருமானம் ஏற்படும். ஆனால் அந்த அது அரசு அதிகாரிகள்கிட்ட போயிட்டு நீங்கள் நிறைய பேசுவீங்க, அவர்கள் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் பேச்சை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லாட்டி தேவையில்லாத அபவாத பெயர் அல்லது அதிருப்தி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைகின்ற ஒரு சங்கடமான சூழ்நிலை ஏற்படும். நிதானம் தவறும் நாள்.
மகர ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் கவலைகளையும் விரயங்களையும் ஏற்படுத்திட்டு இருந்தாரு கடந்த ரெண்டு நாளா. இன்னைக்கு ராசிக்குள்ள வராரு காத்தால பத்து மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு. இதன் காரணமாக உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இருந்து வந்த மன வேறுபாடுகளை களைவதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது அனுகூலத்தை ஏற்படுத்தும். தன்னம்பிக்கையோட சில விஷயங்களை செய்வீங்க. நீங்க இது நாள் வரைக்கும் தவறுகளாக இருந்த விஷயத்தை இன்னைக்கு சரி செய்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் அல்லது உங்களுடைய கலீக்ஸ், உங்க கூட ஒர்க் பண்றவங்க, அவர்களின் தவறுகளையும் திருத்துவதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது அனுகூலத்தை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை சார்ந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அல்லது ப்ராப்பர்ட்டி அது சம்பந்தமான ஏதாவது ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனோ இல்லை லீகல் டாக்குமெண்டேஷன் பண்ணுறதுலையோ உங்களுக்கு இருந்து வந்த இழுபறி நிலைமை மாறி லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சாதகமற்ற சூழ்நிலை ஏற்படுத்திட்டு இருந்ததுன்னா இன்னைக்கு காத்தால பத்தரை மணிக்கு மேலே நன்மையை ஏற்படுத்தும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பட்டா மாறுதல் அல்லது சிட்டா அடங்கல் போன்ற விஷயங்களிலிருந்து இழுபறி நிலைமை உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில மாறும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் ஏற்பட்ட கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை ஏற்படுறதுக்கும் உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக பிசினஸ் பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாபம்னா இன்னைக்கு மனசு விட்டு பேசுங்க, பிரச்சனையை தீர்த்துக்கலாம். ஆனா பேசும் பொழுது நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இளைய சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேண்டாத பேச்சுக்களை தவிர்த்தால் வெற்றிகள் கிடைக்கும். வேணுங்கிற பேச்சை மட்டும் பேசுங்க, இல்லாட்டி வார்த்தையை மூடிட்டு இருந்தாலே போதும், வாயை மூடிட்டு இருந்தாலே போதும். அனாவசியமான பேச்சுக்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு தவிர்க்கிறது முயற்சி பண்ணுங்க. என்று உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கும்பராசி. மனசுல கவலையை தரக்கூடிய செய்திகள் இன்னைக்கு காலை முதலே இருக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா எந்த கவலையும் இருக்காது. அது உங்களுடைய கடன் சார்ந்த கவலையாக இருக்கும். இல்லை கடந்த காலத்துல உங்க பேர்ல தொடுக்கப்பட்ட வழக்கு சார்ந்த விஷயங்களாகட்டும், நண்பர்களின் ஆக்ரோஷமான செயல்பாடுகள் உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தும். அதனால கவலைகள் அதிகரிக்கும். சிலருக்கு வீண் விரயங்கள், அலுவ அலுவலக ரீதியாக விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து மணி வரைக்கும் நல்ல செய்திகளாக இருக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். அரசாங்க வகையில அல்லது அரசு இயந்திரத்தின் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். ஆனால் காத்தால பத்தரை மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே கவ செல்வாக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வேண்டாத பேச்சுக்களை பேசி குடும்பத்திலும் சரி வெளி வட்டாரத்திலும் சரி உங்களுக்கு அவமதிப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானத்தில் இருந்து வந்த சீர்நிலைமை மாறி தொய்வுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. அதாவது செலவை காட்டிலும் வருமானம் குறையும். இதனால என்ன பலன் அப்படின்னா உங்களுக்கு கடன் அதிகரிக்கிறதுன்னு அர்த்தம், அல்லது வாங்கின கடனுக்கு வட்டி கட்டுறதுக்கே நேரம் பத்தலைன்னு அர்த்தம். அதனால கொஞ்சம் நிதானமா இருங்க. குறிப்பா உங்களுடைய கடந்த கால எதிரிகள் மீண்டும் உங்களுக்கு தொல்லை கொடுப்பதற்கு உண்டான சூழ்நிலை. சிலருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டு அதனால இடமாறுதல் அல்லது கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனச்சோர்வு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். குறிப்பா பண விவகாரங்கள்ல அல்லது வார்த்தை விவகாரங்கள்ல மனச்சோர்வுகள் ஏற்படும். செய்யாத தப்புக்கு சொல்லாத வார்த்தையை சொல்லி உங்க பேர்ல குற்றச்சாட்டு சுமத்துறதுனால எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். பட் இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நண்பர்கள் எதிரிகள் ஆகியவர்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல மறைமுகமாக எதிரி எதிரிகள் கூட உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த உதவி என்னங்கிறத நீங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணா இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நாள் இன்னைக்கு காத்தால பத்து மணிலேருந்தே அதை பத்தின யோசனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டு நாட்களுக்குள்ள உங்களுக்கு அந்த யோசனை என்னங்கிறது தெளிவு பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி. ராசிக்கு தசம மற்றும் லாபஸ்தானங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இன்று வியாபார முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மையடைவார்கள். சிலருக்கு வேலை வாய்ப்பு மாறுதல் ஏற்பட்டு நம் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வேலை வாய்ப்பில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். இது நாள் வரைக்கும் பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கோ அல்லது பண உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கோ இன்று காலை முதலே நல்ல செய்திகளாக வந்த வண்ணம் இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். குடும்ப குடும்ப கௌரவமும் உங்களுடைய தனிப்பட்ட எதிரிகளின் எதிரிகளிடம் கௌரவமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வியாபார செழிப்பு ஏற்படும். தந்தை வழியில ஆதாயம் ஏற்படும். தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப சொத்து பலம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். உங்களுக்கு இது நாள் வரை இருந்த கடன் சுமைகள் குறையக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் புதிய வியாபாரத்தை துவக்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலையும் அமையும். குறிப்பா நீங்க அறிவு சார்ந்த தொழில், உங்களுடைய படிப்பை பயன்படுத்தி அறிவு சார்ந்த தொழில் செய்யறதுக்கு முயற்சி எடுத்தா அது நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகள் சார்ந்த வியாபாரத்தை துவக்கினாலும் குழந்தைகளுக்கு உண்டான மாண்டிசோரி மாண்டிசோரி ஸ்கூல் நடத்துறது, இல்லை ஒரு ஹோம் டியூஷன் நடத்துறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணினீங்கன்னா அது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகள் மூலமாக குழந்தைகள் மூலமாக ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசிக்குள்ள செவ்வாய் புதன் சேர்க்கை காரணமாக உடல் உஷ்ணத்தின் காரணமாக யூரினரி இன்ஃபெக்ஷன் அல்லது இடுப்பு பகுதியில் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வண்டி வாகன வகையில் சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த செலவுகள் உங்களுக்கு கௌரவத்தை குறைக்காம இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மூத்த சகோதரர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.